ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இன்றைக்கி என்ன பார்த்திங்களா வீடியோஸு என்ன கொத்து பரோட்டா மாதிரி அங்கங்கே கொத்தி கொத்தி வச்சுருந்தாங்களா முழுசாக எதுவுமே வரலல்ல கட்டு கட்டு கட்டுன்னு பண்ணியிருந்தாங்கல்ல அப்படி தான் காட்டுறாங்க விஜய் டிவி நான் தான் சொல்கிறேன் ஒன் ஆர் ஷோ பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாம் ஒன்றும் பியராக இருக்காங்க இல்லைனா பெரிய பெரிய சேனலில் அதுக்காக ரிவ்யூ பண்ண சொல்லி பண்ணுற இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற சேனல் ரிவ்யூ காட்டுறாங்க ஸோ அதெல்லாம் நல்லா தான் போகுது என்னோடய வியூஸ் பெருசாக போகிறது இல்லை ஆனால் ஷார்ட்ஸ் போகுது ஷார்ட்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடியோஸ் பிடிக்கும் ஆனால் அதே டைமில் வீடியோஸில் நான் லைவ் அப்டேட்ஸும் சேர்த்து சொல்கிறேன் பட் ஆனால் அது வியூஸ் போகிறது இல்லை ஏன்னா யாருக்கும் கட்டோ கட்டல ஜால்ரவும் போடல இருக்கிற விஷயத்துக்கு சரி தப்பு ரெண்டுமே போது என்னோட போகிறது இல்லை அதை பற்றி எனக்கு கவலையும் எனக்கு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்களா அட்லீஸ்ட் அதிலையாச்சும் உண்மையாக தெரிஞ்சுக்கோங்க வீடியோஸ் பார்க்கறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ் கிடைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோதான் நான் தவிர விஜய் டிவி நீ போட்ட ப்ரொமோக்கும் வந்த எபிசோடு ஏதாவது சம்மந்தம் இருந்ததா அப்புறம் பாருதாட்டிடியூட் பாருதாட்டிடியூட் போது கனியாக்க பண்ணது என்னாச்சு ஏன் வில வரல சபரிய மட்டுமே விஜய் டிவி ப்ராடக்ட் ஹைலைட் பண்ணி ஸ்டார்டிங்கே வின்னர் ஏன் ரெண்டாவது செகண்ட் வீக் எபிசோடே வராதப்போ செகண்ட் வீக் எபிசோட் ஸ்டார்ட் ஆகாதப்போ ஃபஸ்ட்டு வீக்லேயே நீங்கள் வின்னர் டாஸ்காக அது இதுன்னு கொண்டு வரீங்க அப்போ ஏன் கேமை ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறீங்க பார்வ ஒருத்தர் மாயா மாயான்னு சொல்லி உள்ளே சொல்லும் போது ஏன் அதுக்கான விஷயத்த அதுவும் அவர் வந்து வீக் எண்டில் எபிசோட்டில் பிரவீன் காந்தி கேரக்டராக நான் பார்வா மாயான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் மாயாவோ ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் சபரிய சகுனின்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா கனி அக்கா வந்து கண்ணீங்காக தான் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் விஜய் உள்ளே எல்லாரும் சொல்கிறாங்க அதே எல்லாம் சொல்றாங்க கேமரா கூட வந்து கணி சபரி பேசும்போது தான் கேமரா திரும்ப அப்படின்னும் போது நீங்கள் சபரியை நல்லவராகவே காட்டிக்கோங்க இல்லைன்னு சொல்ல கமருதீன் கூட ஒரு இடத்துல சபரிய சொல்லிப்போம் சார் சார்னு ரொம்ப நல்லவராக வந்துட்டு பேசுகிறாரு அப்படின்னு அவர் நல்லவராக இருக்கட்டும்ங்க தண்ணி கொடுத்தவராக கூட இருக்கட்டவங்க தண்ணி டேங்க்கில் எல்லாம் பண்ணவரா அதுக்குன்னு அவர் கேம் ஆடலன்னு ஆயிடுமா அவரோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல அப்போ கனி அக்கா பண்ணுறது சாப்பாடு தான் முக்கியம் இன்றைக்கி எல்லோரையும் சாரி கேட்கணும் அது முக்கியமாக பார்வை கேட்கணும் கேட்கணுன்னு சொன்னோங்க போன வாரம் கெமி ஆடின கேமில் பார்வை அஃபெக்ட் ஆனாங்கல்ல அப்போ ஒரு வாரத்தையாவது வந்து கெமி சாரி கேட்டாங்களா அது கேம் அப்படி தான் இருக்கும்னா இப்போ பவர் வர் வந்ததுக்கப்புறம் பார்வாடுறது கேம் தான் கனியாக்கா கிச்சன் டீம் இருந்தது அது கேம்னா அவங்க சால்ட் போட்டு யாருமே சாப்பிடல காலையில் சூப்பர் டீலக்ஸ் திருப்பி திருப்பி அதை சொல்றாங்க பாரு செஞ்சது சரி தப்பு அவங்க விஷயம் ஆனால் நீங்க உப்பு போட்டதுனால யாருமே சாப்பிடல காலைல கஞ்சி எங்களுக்கு வெறும் பேருக்கு ரெண்டு ஆப்பிளோ ரெண்டு ஸ்லைஸ் ஆப்பிளோ எனக்கு தெரியாது அது ஃப்ரூட்ஸ் மட்டும் கொடுத்தா எங்கள் பசி ஆயிடுமான்னு ரமேஜோ அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்தாங்க சாப்பிடாம அப்ப கூட அந்த உப்பு போட்ட கஞ்சியை தான் ரமேஜோ கேட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க இதையோ நான் வீடியோஸ்ல பேசிருக்கேன் என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் வியூஸ் போகுதோ இல்லையோ என் மனசில் இருக்கிறத நான் பேசுகிறேன் உண்மை வேணும்னா வந்து வீடியோ பாருங்கள் பொய்யான ரிவ்யூஸ் போதோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த இதுவே பாருங்கள் அது எனக்கு தெரியாது ஆனால் என் மனசில் இருந்த கோவத்துக்கு எனக்கு அட்லீஸ்ட் சொசைட்டியில் சரி தப்பு என்னால் போய் பேச முடியாது ஆனால் சொசைட்டியோட ரெப்ளிக்காவாக இருக்க இந்த ஷோவை பார்க்குறதுல என்னால் சரி தப்புன்னு எனக்கு என்ன தோணுதோ அதை என்னால் பேச முடியும்னா அதுக்கு வியூஸ் வருதா வர் வரலையாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டுருந்தாங்க நீங்கள் மட்டும் தான் பாரூக் இப்படி பேசுகிறீங்க வந்துட்டு மற்றவங்களும் அக்யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் என் பேசுறேன் பேசுகிறேன் தேங்க்யூ